ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நீ செல்லும் வழிகளில் உள்ள நல்லது கெட்டது எல்லாம் உனக்கு நான் முன்பே உணர்த்துகிறேன், பலமுறை உணர்த்துகிறேன். ஆனால் உன் பழக்கத்தின் அடிப்படையிலேயே உன் புரிதலும் உள்ளது. அதன் அளவிலேயே நீ புரிந்து கொள்கிறாய். எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்களுக்கு பழகு. அதன் பிறகு அது உன் வாழ்வின் கடைசி வரை விடாமல் உன்னோடு வரும். அப்பாவின் குணாதிசயங்கள் பிள்ளைகளுக்கும் இருக்க வேண்டும் அல்லவா? நீ என் பிள்ளையாகிவிட்டாய். என்னிடம் உள்ள நல்ல குணங்கள் உன்னிடமும் இருக்க வேண்டும். இல்லாவிட்டாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கப்படுத்திக்கொள். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. உன் நம்பிக்கையும் பொறுமையும் தான் வாழ்க்கையை வெற்றி என்னும் திசையில் பயணிக்க வைக்கப் போகிறது. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன். எதற்கும் கலங்காதே. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு. நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன். உள்ளத்தாலும் உடலாலும் நீ ஓய்வின்றி உழைக்கிறாய். அதற்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் உன்னை வந்து சேரும். நீ வாழ்க்கையில் உயரப்போகிறாய். இந்த உலகமே உனக்குத்தான். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். பிறரை பார்த்து உன் வாழ்க்கையை எடை போடாதே. பொறாமை கொள்ளாதே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று அழுது புலம்பாதே. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டாயா? ஏக்கங்களில் தவிப்பதில் இல்லை வாழ்க்கை. நீ கையாளும் விதத்தில்தான் உள்ளது. என்னை முழுதும் நம்பினால் உன் நிலை நிச்சயம் உயரும். நான் உன்னிடம் பல முறை சொல்லிவிட்டேன், இதுதான் உன் வாழ்க்கை என்று. நீ அதை மறுத்துவிட்டு எனக்கு இதுதான் வேண்டும் என்கிறாய். நான் என்ன செய்வது? உன்னிடம் மெதுவாகத்தான் சொல்கிறேன். தற்போது இருக்கும் சூழ்நிலை உனக்கு எதிராக இருந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றுவேன். அதனால் சற்று பொறுமையாக இரு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகப் போகிறது. வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயம் விடியும். அது உனக்கான விடியல். காத்திரு. எதுவும் தானாக தோன்றுவது அல்ல, தானாக வருவதும் அல்ல. அது உதயமாகும் அத்தருணத்தில் ஒரு விதமான பிரமிப்பான புத்துணர்வு தோன்றும். என்னை புரிந்து கொண்டு முழுமையாக சரணடைய கண்கள் தேடும். நான் உன்னோடு என்றும் என்றென்றும் தொடர்ந்து கொண்டே இருப்பேன். காலம் போடும் கணக்கை இறைவனைத் தவிர யாராலும் மாற்ற முடியாது. அதனால் நல்லதை நினை, நல்லதை செய், மற்றதை இறைவன் பார்த்து கொள்வான். சில விஷயங்களில் நீ சிரமங்களை சந்திக்கலாம். ஆனால் அந்த சிரமம்தான் உன் வாழ்க்கையில் உன்னை பக்குவப்படுத்தும். அதனால் நீ சிரமத்தை பற்றி கவலைப்படாமல் என்மேல் பாரத்தை போட்டு நீ அந்த வேலையை தொடர்ந்து செய். அனைத்தும் உனக்கு சாதகமாக முடியும்.
தேதிகளைப் போல உங்கள் கவலைகளை தினமும் கிழித்து எறிந்து விடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கானதாக எண்ணி புதிதாய் வாழுங்கள். பிரச்சனைக்கு சிறந்த ஆயுதம் பொறுமைதான். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும். அதற்கு காலதாமதமாகும், ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. உன் மூலமாக நடத்தப்படும் எந்த ஒரு நிகழ்வும் உன்னால் நடப்பவையல்ல, உன்னை வைத்து நடத்தப்படுகின்றன. நீ ஒரு கருவி. தேவைப்படும் போது நீ தேர்ந்தெடுக்கப்படுவாய். உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடியும் நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்வில் வசந்த காலம் என்னும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வை பரிசாக அளிக்க உன் இல்லத்தின் வாசலில் வந்துவிட்டேன். உன் தந்தையை நீ அன்போடு அழைத்துக்கொள். நீ எதிர்பார்த்த உறவு ஒன்று உன் எதிரே வந்து நிற்கும் நேரம் வந்துவிட்டது. நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென தாழ்ந்து போகும்போதும் விழும்போதும் அழும்போதும் அது அவர்கள் கர்மாவினால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. எதை பார்த்தும் நீ பயப்படாதே. நான் எதுவரை உன் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. உனது கரங்கள் கால்கள் திடப்படுத்தப்படும். உன்னை நம்பி வருபவர்கள் யாராக இருந்தாலும் மனப்பூர்வமாக உதவி செய். திரும்பி வரும் என பலனை எதிர்பார்க்காதே. உன்மேல் பொறாமை உள்ளவர்களை பார்த்தும் உனக்கு விரோதமாக பேசி திரிபவர்களை பார்த்தும் நீ பயப்படாதே. என்னை மீறி யாரும் உன்னை நெருங்க முடியாது. உனக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறேன், கவனமாக கேள். இதுவரை மட்டுமல்ல, இன்னும் நீ அனுபவிக்கின்ற எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு செயலும் உன் முன்ஜென்ம கர்மாவின்படிதான் நடக்கிறது. இதை மாற்ற இயலாது. பரமேஸ்வரனாலேயே மாற்ற முடியாத ஒன்றை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். கர்மாவை மாற்ற முடியாத கடவுளை எதற்காக கும்பிட வேண்டும் என நீ நினைக்கலாம். கர்மாவின் தீவிரத்தை குறைத்து அதை நல்ல வழியில் மாற்றுவதற்கு வழிகாட்டுவதற்கு குரு வழிபாடு வேண்டும் என்பதை உணர்ந்து கொள். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். சாயிருக்க பயமேன். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.